வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ராஜாராம் மோகன் ராயை பற்றி பார்க்கலாம். இந்த ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு வங்காளத்தில் பிறந்திருப்பார். இவரோட ஸ்பெஷாலிட்டி வந்து உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து சதியை ஒழிக்கிறதுக்காக ரொம்ப பாடுபட்டவர் தான் இவர். இதில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றில் அவரோட அண்ணன் வந்து ஜெகன்மோகன் ராய் வந்து இறந்துருவார். அப்போ அவங்களோட மனைவியை வந்து சதிங்கிற உடன்கட்டை ஏறுற வழக்கத்துக்கு வந்து சுடுகாட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அவர் வந்து ரொம்ப தீவிரமாக போராடுவார், இந்த மூடப்பழக்க வழக்கத்தெல்லாம் ஒழிங்க அப்படின்ட்டு. அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றில் ராஜாராம் மோகன் ராயோட அண்ணன் ஜெகன் மோகன் ராய் இறந்துருப்பார். அதுக்கப்புறம் ஆத்மீய சபாண்டு ஒரு சபாவை உருவாக்குவார். பிரம்ம சமாஜம் தான் முன்னக்குட்டி ஆத்மீய சபாவாக இருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சில். அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் சதியை ஒழிக்கிறதுக்கு தீவிர சமூக இயக்க மாநாடு கண்டக்ட் பண்ணுவார். அதே ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் கைமண்ணை உயிரோடு எரிப்போர்க்கும் ஆதரிப்போர்க்கும் இடையே நடைபெற்ற விவாதம். கைமண்ணை யார்? விதவைகள். ஒன்ஸ் கணவன் இறந்தால் மனைவியையும் அந்த தீ சிதையில் போட்டு இது பண்ணிடுவாங்கல்ல, அதானே உடன்கட்டை. அப்போ அந்த கைமண்ணை வந்து உயிரோடு எரிப்பவங்களுக்கும் எரிப்பதை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் நடைபெற்ற விவாதம்னு ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் இயேசு கிறிஸ்துவின் கட்டளை ம அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழின்னு ஒரு புத்தகம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றில் வந்து சம்வத் கம்முகி என்கிற வங்காள வார பத்திரிகை. இருபத்தி ரெண்டில் மீராத்துல் அக்பருங்கிறது பாரசீக வார பத்திரிகை. ரெண்டுமே வார பத்திரிகை தான். இதில் எது பாரசீகம் எது வங்காளம்னு உழம்பிச்சுன்னா மீங் மீ மீங்கிறது மீக்கு இணை எழுத்து பா இருக்குது பாருங்கள், பா மா ரெண்டுமே இணை எழுத்துக்கள் தானே. அப்போ மீராத்துல் அக்பர் பாரசீக மொழி, அப்போ இது வங்காள மொழியாக தான் இருக்கணும். இருபத்தோரு வயசில் தானே நம்மளுக்கு சம்பவம் நடக்கும். அப்போ சம்பத் கௌமுகி என்ற வங்காள வார பத்திரிகை இருபத்தோரு வயசில் சம்பவம், அது வங்காளம்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இருபத்தி ரெண்டில் மீராத்துல் அக்பர் பாரசீகம். இருபத்தி எட்டில் பிரம்ம சமாஜம் தொடங்கியிருக்கும். ஏன்னா பை பதினெட்டு பதினஞ்சில் ஆத்மீய சபாவாக இருந்தது தான் இருபத்தெட்டில் பிரம்ம சமாஜமாக மாறி இருக்கும். கேட்கலாம், பிரம்ம சமாஜம் முன்னாளில் எந்த பெயரில் அழைக்கப்பட்டதுன்னா ஆத்மீய சமாஜம். அதே பதினெட்டு இருபத்தெட்டில் வந்து கல்கத்தாவில் ஒரு கோவில் கட்டி இந்த கோவிலில் எழுதியிருப்பார், யாருமே ஒத்தங்களை ஒத்தங்களை அவதூறு சொற்களால் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கோவிலில் எழுதியிருப்பார். ஆனால் இதில் வந்து உருவ வழிபாடு கிடையாது இந்த கோவிலில். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது டிசம்பர் நாலு விதி எண் பதினேழின் படி சதி ஒழிச்சிருப்பாங்க. இதே இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு விதி எண் பதினஞ்சின் படி தான் விதவை மறுமண சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. பதினஞ்சின் படி விதவை மறுமண சட்டமும் பதினேழின் படி சதியும் ஒழிச்சிருப்பாங்க. இதில் வில்லியம் பெண்டிங் பிரபுன்னு மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் எத்திக்ஸ் புக்கில் இருக்குது வில்லியம் கேரி அப்படிங்கிற உதவியோட இந்த சதியை வந்து ராஜாராம் மோகன் ராய் ஒழிச்சிருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் வந்து பெரிய மகாராணின்னு போட்டிருக்கேன், விக்டோரியா மகாராணின்னு திருத்திக்கோங்க. விக்டோரியா மகாராணி உதவியோட இந்தியா முழுவதும் ஒழிச்சிச்சு. இருபத்தி ஒம்போதில் வந்து சதி ஒழிச்சதுன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது வங்காளத்தில் மட்டும்தான் அபாலிஷ் ஆகியிருக்கும். ஆனால் விக்டோரியா மகாராணி வந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னில் இந்தியா முழுவதுமே சதி அபாலிஷ் ஆயிடுச்சு. Eighteen thirty three September twenty செவனில் பிரிஸ்டலில் இறந்துருவார். அங்கே ஏன் அவர் போனாருன்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் அக்பருக்கு வந்து ஓய்வூதியத்தை உயர்த்தி கூட்டி கொடுக்கறதுக்காக போவார். அப்போ ஓய்வூதியத்தை உயர்த்தி கூட்டினதுக்கு பதிலாக இவர் வந்து ராஜாங்கிற பட்டத்தை இவருக்கு கொடுப்பார். இவரோட ரியல் நேம் வந்து ராம் மோகன் ராய் தான். இவரோட கொடுத்த பேரையும் சேர்த்து ராஜா ராம் மோகன் ராய்ன்னு தனக்கு சூட்டிப்பார். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.